எனவே நான் ரொம்ப பேச போறது இல்லை. அவங்களுடைய இஷ்யூஸை நம்ம வந்து கேட்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு. ஆனா ஒரு சில கேள்விகள் மட்டும் நம்மளுடைய மனசுல இருக்கு. இப்ப எழில் நகரை பார்த்திருக்கிறோம், சுனாமி நகர் பார்த்திருக்கிறோம், அடுத்தது பெரும்பாக்கத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, கேபி பார்க் வந்திருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு இடத்துல இருந்தும் மக்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பல இடங்களுக்கு நம்ம போனோம். Arappor Iyakkam நம்ம ஆரம்பத்துல இருந்து 2021 ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒரு நாள் எனக்கு ஒரு நண்பர் ஒருவர் ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி கேபி பார்க்ல வந்து ரொம்ப மோசமா இருக்கு தரம், நீங்க வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போதுதான் அங்க போய் பாக்குறோம். கேபி பார்க்ல அங்க ஒருவர் சொன்னார், அந்த லாஃப்ட் வந்து புதுசா கட்டியிருக்கிறாங்க கட்டடம். 2018 கட்டடம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க, 2020 முடிக்கிறாங்க, 21 அவங்கள உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே பார்த்தா லாஃப்ட் கீழே விழுது, சவரை எல்லாம் ஆணி அடிச்சா உதிருது, புது கட்டடம். எனக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஷாக்கா இருந்தது. நமக்கு பல்வேறு இடங்கள்ல பார்த்திருக்கிறோம், ஊழல் நடக்கும், முறைகேடு நடக்கும், எல்லாம் ஓகே. ஒரு புது கட்டடம், மக்கள் இப்பதான் உள்ள போறாங்க. உள்ள போன உடனே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையா? ஒரு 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 நபர் சொன்னாரு, சார் இந்த லாஃப்ட்டுக்குள்ள தான் சார் என் குழந்தை தூங்கும், இந்த லாஃப்ட் விழுந்துருச்சு, அந்த லாஃப்ட் இங்கதான் சார், இங்கதான் நாங்க தூங்குவோம், அது விழும்போது என் குழந்தை தூங்கி இருந்ததுன்னா, அங்க தூங்கிட்டு இருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. இந்த மாதிரியான ஒரு கேள்வி சொல்லிட்டு நம்ம போயிட்டு என்னதான் நடக்குது? அப்ப அமைச்சர் அன்பரசன் அவர்களும் சேகர் பாபு அவர்களும் அடுத்த நாளே வந்து அங்க விசிட் பண்றாங்க. வந்து ஒரு பெரிய வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறாங்க. நாங்க வந்து ஐஐடி இறக்குறோம், ஐஐடி இறக்கி சோதனை பண்ணுவாங்க, சோதனையில இந்த கட்டடத்துடைய தரம் மோசமா இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டால் நாங்க யாராக இருந்தாலும் விடமாட்டோம், அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஐஐடி வருது, ஆய்வு பண்றாங்க. அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல் கலக்கணும் சதுருக்கு, 15 மூட்டை மணல் கலந்துருக்கிறாங்க இந்த பிஎஸ்டி நிறுவனம்னு கண்டுபிடிக்கிறாங்க. பிஎஸ்டின்னு ஒரு கம்பெனி தான் அந்த கான்ட்ராக்ட் பண்றாங்க. 5 மூட்டை மணல் கலக்கணும், 15 மூட்டை மணல் கலந்துருக்கிறாங்க. இப்ப இது கேபி பார்க் மட்டும் இல்ல, இப்ப நாங்க பெரும்பாக்கம் போற படிக்கட்டெல்லாம் அப்படி விழுந்து கிடக்கு, சவரெல்லாம் சரி. இது காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. 5 மூட்டை மணல் கலக்கிறதுக்கு பதில் 15 மூட்டை மணல் கலந்துருக்கிறாங்க ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்குன்னா யோசிச்சு பாருங்க. சரி, என்னடா அரசு வந்து ஒருவேளை மிக ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு பட்ஜெட்டே கான்ட்ராக்டருக்கு குறைவா கொடுக்குறாங்க போல இருக்கு, கட்டுறதுக்கே குறைவா கொடுக்குறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு போய் எடுக்கிறோம். போய் எடுத்து பார்த்தா அந்த டேட்டாவை பார்த்தா இன்னும் மேல மேல ஷாக். 2018 இப்ப நீங்க ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு சதுரடி எவ்வளவுங்க ஆகும் கட்டுறதுக்கு? எவ்வளவு ஆயிருக்கும்?
1800 ரூபாய் அந்த நேரத்துல. அந்த கான்ட்ராக்டருக்கு ஒரு சதுரடிக்கு 2600 ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. 2600. அந்த கான்ட்ராக்டர் 800 ரூபாய் ஒரு சதுரடி பணத்தை அடிச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு மீதி 1800 ரூபாய் ஒரு சதுரடிக்கு செலவு பண்ணியிருந்தாருன்னா அந்த கட்டடம் இன்னைக்கு மாளிகை மாதிரி இருக்கும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, 800 ரூபாய் அடிச்சிடுறாரு, மீதி 1800 ரூபாய் கட்டி இருந்தாருன்னா அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணிருக்காரு, 1800 ரூபாய் அடிச்சிட்டாரு சதுரடிக்கு, 800 ரூபாயில தான் கட்டடம் கட்டியிருக்காரு. இதான் நடந்திருக்காங்க. மற்ற இடங்கள்ல எல்லாம் நாம பார்த்திருக்கிறோம், ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது, பல பிரச்சனைகள் நடக்குது. 30% அடிப்பாங்க, 70% வேலை செய்வாங்க. ஆனால் இந்த மக்களை அவர்கள் கணக்கிலேயே எடுக்கிறது இல்லை. எனக்கு அந்த மென்டாலிட்டி எனக்கு புரியல. இப்ப பிஎஸ்டி அந்த இதுல தென்னரசுன்னு ஒருத்தர் கான்ட்ராக்டர் இருக்கிறாரு. இப்ப அமைச்சர் இருக்கிறாங்க, முன்னாடி அமைச்சர் இருந்தாங்க, இப்ப அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அன்பரசன், சேகர் பாபு எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னவங்க இவ்வளவு தெளிவா ஆதாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஐஐடி நாங்க போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்தோம், லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அனுப்பி இருக்கிறாங்க. 2 வருஷமா இந்த பிஎஸ்டி நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக கேபி பார்க் மக்களை வயிற்றுல எட்டி உதைக்கிற மாதிரி அனுமதி கொடுக்காம வச்சிருக்காங்க. அந்த மேல எஃப்ஐஆர் கூட போடக்கூடாது அந்த கான்ட்ராக்டர் மேல அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ இது என்ன விதமான ஒரு மைண்ட் செட் நான் யோசிச்சு பாக்குறேன். அந்த தென்னரசு அந்த பிஎஸ்டி கம்பெனியோட இருக்கிறாங்களே, அவங்க கட்டும் போது என்ன யோசிப்பாங்க யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கட்டடம் கட்டுறாங்களே, இந்த இடத்துல மக்கள் வாழ போறாங்க, இந்த மக்கள் வாழணும், அவங்க நம்ம இந்த மாதிரி கட்டினோம்னா 2 வருஷம் 3 வருஷத்துல சரிஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு அடிப்படை சிந்தனை கூடவா இல்ல? அவ்வளவு கொடூர புத்தி உள்ளவர்களையா கான்ட்ராக்டர்களாக இப்ப நியமிச்சிட்டு இருக்கிறீங்க? அவ்வளவு கொடூர புத்தி உள்ளவர்களா நம்மளுடைய ஆட்சியாளர்களாக இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இவ்வளவு கொடூரமான ஒரு கட்டிடம் கட்டினவங்க மேல நான் நடவடிக்கை கூட எடுக்க மாட்டேன், அவங்களை காப்பாத்துவேன்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அப்போ என்ன எதிர்பார்க்க முடியும் இவங்க கிட்ட இருந்து? எனக்கு அவங்க நன்றி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நன்றி, நம்ம நன்றி சொல்றதுக்கு தகுதியானவங்களும் கிடையாது. ஏன்னா நம்ம எதுவுமே பண்ணல. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு நம்ம இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. நாங்க போறோம், எங்களுக்கு உண்மையிலேயே தெரியல சொல்யூஷன், எங்களுக்கு தீர்வு தெரியல. நாங்க சும்மா அங்க அவங்களோட போய் ஏதோ சரி அவங்களோட சேர்ந்து புகார் நம்மளும் கொடுப்போம், நம்மளும் சேர்ந்து அவங்களோட பிரச்சனை எழுப்புவோம், இதனால ஏதாவது நடக்கும் அப்படின்னு பண்றோமே தவிர உண்மையிலேயே அதுக்கு என்ன தீர்வு?
இவ்வளோ பெரிய பிரச்சனையா அரசாங்கம் கொண்டு வந்து ஒரு இடத்துல உருவாக்கி வச்சிருக்காங்க. கண்ணகி நகர் பெரும்பாக்கம்னா நீங்க வந்து 23,000 குடும்பத்தை கொண்டு வந்து ஒரு இடத்துல போடுறீங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனையை நீங்க உருவாக்கிட்டீங்க. இப்ப இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போறீங்க? இந்த பிரச்சனை இவ்வளவு குடும்பத்தோடைய இவ்வளவு பில்டிங்ல இருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகளை ஒரு தீர்க்கணும்னா அதற்கான ஒரு எந்த ஒரு முனைப்பும் இல்லை. வாக்கிங் போறாரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர். நீங்க வாக்கிங் இங்க போறதுக்கு பதில் நீங்க டெய்லி கண்ணகி நகர் பெரும்பாக்கத்துல போங்க, கண்ணகி நகர் பெரும்பாக்கத்துல வாக்கிங் போங்க. ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க அங்க வாக்கிங் போனீங்கன்னா ஒண்ணும் பண்ண தேவையில்லை. அன்னைக்கு ஒரு 4 நாள் முன்னாடி நாங்க இந்த பிரச்சனைகளை எழுப்பிய போது எழில் நகர்ல அமைச்சர் வராருன்னு ஒரு பேச்சு தான். அமைச்சர் வரல கட்சியில. அமைச்சர் வராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த ரோட கிளீன் பண்றாங்க. அங்க இருக்கிற சாக்கடை ஏதோ இந்த சாக்கடையை ரொப்புறாங்க. இது ஃபுல்லா அந்த அந்த படத்துல இருக்கிற சாக்கடையை பூரா மலையில போட்டு ரொப்புறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைச்சர் அங்கு வருகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தோடனே என்டையர் மிஷன் யார் யார் ஏமாத்துறாங்கன்னே புரியல. ஏன்னா இந்த மாதிரி ஊழல் முறைகேடுகள் அதிகாரிகள் பண்றாங்க, அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்தா பண்றீங்க, எல்லாரும் இதுக்குள்ள இருக்கிறீங்க. ஆனா அமைச்சர் வராருன்னா அதிகாரி அங்க டூப் போடுறாரு, என்னவோ மண்ணை கொட்டுறாரு, இதை கொட்டுறாரு. யார் யாரை ஏமாத்துறாங்க? அம்மா அதிகாரிங்க அமைச்சரை ஏமாத்துறீங்களா, இல்ல அமைச்சர் அதிகாரி சேர்ந்து மக்களை ஏமாத்துறீங்களா? யார் யார் ஏமாத்துறது? அப்போ அவன் அமைச்சர் சொல்றாரு, நான் வர மாதிரி வரேன், நீ எல்லாத்தையும் சரி பண்ற மாதிரி சரி பண்ணு, நான் வந்து பாத்துட்டு எல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெயின் ரோட்ல மட்டும் பார்த்துட்டு நான் அப்படியே கிளம்பிடுறேன். இது என்ன? அப்போ எங்க ஒரு ஒரு முனைப்பே இல்லாத ஒரு இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து எதையுமே நகர்த்தலை இது வரைக்கும். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நாம ஏன் இந்த நிகழ்வு பண்றோம்னா, இந்த பிரச்சனை சென்னையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், நம்ம மற்ற மக்கள் அனைவருக்கும் இது புரிய கூட இல்லை. நமக்கு அவங்களோட பிரச்சனை என்னன்னே புரியல. நமக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனையை வந்து அவங்க சொல்றாங்க, நம்ம இன்னும் உணரல. அது what it takes. காலையில எழுந்ததுல இருந்து ஆரம்பிச்சு தண்ணி வராது. இப்ப சொல்றாங்க, சார் எங்களை 12 மணி 12:30க்குள்ள அமைச்சிருக்கு சார், 1 மணிக்கு தண்ணி மோட்டர் போடுவோம். அப்போ அந்த ஒரு மணி நேரத்தைக்காக அது எப்போ வரும்னு தெரியாது. யாராவது ஒருத்தர் வீட்டுல இருக்கணும், யாராவது ஒருத்தர் வீட்டுல இருக்கணும். அப்ப யாராவது ஒருத்தர் வீட்டுல இருக்கணும், வேலைக்கு போக முடியாது, தண்ணி வந்தா புடிச்சு வைக்கணும், அது 2 நாளைக்கு இருக்கணும். அதற்கு பிறகு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம இங்க அமிச்சா ட்ரக்ஸ் பிரச்சனை, ஸ்கூல்ல எல்லாம் அரசாங்க பள்ளியில அங்க ஒரு சில பள்ளிகள் இருக்கு, அந்த ட்ரக்ஸ் பிரச்சனை. என் குழந்தைய நான் கொண்டு வந்து சாந்தோம்ல கொண்டு வந்து என் குழந்தை கெட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சாந்தோம்ல கொண்டு வந்து படிக்க வைக்கணும். காலையில 6:30 மணிக்கு அமிச்சா நைட்டு 8 மணிக்கு குழந்தை வரும், அதை எப்படியாவது முன்னேற்றி விடணும். ஆனா பாதுகாப்பு இல்ல, அவங்க வரும்போது 8 மணிக்கு வரும்போது வெளிச்சம் இல்ல. எவ்வளவு அதாவது என்னால அந்த லைஃப் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியல. சரி, ஒரு வீட்டுக்குள்ள உட்கார முடியுமா? உட்கார முடியாது. அவ்வளவு ஈரம், அவ்வளவு தண்ணி வந்து வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுகுது, வீட்டுக்குள்ள தண்ணி வருது, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, வெளியவும் இருக்க முடியாது. இது இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாம எப்போ இந்த போராட்டம் நம்ம பண்றதோடைய முக்கிய நோக்கமே சென்னை மக்கள், நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் முதல்ல இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எஃபர்ட்டையாவது எடுக்கணும். நாம இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துல நாங்க ஒன்னே ஒண்ணுதான் சொல்றோம். நாங்க வந்து இதனால ஒரு பெரிய வெற்றி வருமா இதெல்லாம் தெரியாது. நாங்க உங்களோட துணை நிற்கிறோம், உங்களோட பிரச்சனையோட துணை நிற்கிறோம், உங்க பிரச்சனைக்கு நாங்க வந்து வரோம், புகார் சொல்றோம், உங்களோட சேர்ந்து நிக்கிறோம், தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளவுதான், அதை நம்மளால சொல்ல முடியும். அதனால இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ரீதிங்க் பண்ண வேண்டியது இருக்கு. இனி அரசாங்கம் மேலும் மேலும் 200 கோடி 300 கோடி ப்ராஜெக்ட்னு போட்டு 8 மாடி 10 மாடின்னு கட்டிட்டு இருக்கிறவங்க முதல்ல நிப்பாட்டணும். இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க உருவாக்கிட்டு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் சென்னையில பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. சென்னை மட்டும் இல்லை, இப்ப தமிழ்நாடு முழுக்க உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடங்கள்லயும் நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு 10 மாடி கட்டினீங்கன்னா லிப்ட் வேலை செய்யல, உங்களுக்கு லிப்ட் வேலை செய்ய வைக்கிற கெப்பாசிட்டி கூட கிடையாது. அங்க ஆள் போட மாட்டீங்க, லிப்ட் ரிப்பேர்னா ஆள் வர மாட்டாங்க, ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பர் கிடையாது. அப்போ நீங்க ஏன் 8 மாடி கட்டுறீங்க, நீங்க ஏன் 10 மாடி கட்டுறீங்க? அந்த மக்களையாவது விட்டாலாச்சும் அவங்க ஒரு மாடி 2 மாடினா அவங்களே அவங்க பிரச்சனையை கூட தீர்த்துப்பாங்க. நீங்க இவ்வளவு பெரிய பில்டிங்கை கட்டிட்டு அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையை உருவாக்கிட்டு எப்படி தீர்க்க போறீங்க? சோ இது வந்து இதை ஒரு பொது சிந்தனையில கொண்டு வரணும். இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கலாம், எனக்கு தெரியல, Arappor தெரியல, எங்க நண்பர்களுக்கு பெரிய அளவுல தெரியல. நாங்க சுத்தி விசாரிச்சுட்டோம், இது பண்ணிட்டோம், தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இதற்கான தீர்வு நம்ம நோக்கி இவர்களோட துணை நின்று தொடர்ந்து வேலை செய்வது நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை. தொடர்ந்து வேலை செய்வோம். நன்றி.